பிரகாஷ் எப்படியும் மலர்விழியை கண்டுபிடிச்சாகணும்னு பல விதமாக யோசிக்கிறாரு. பிரகாஷை ஃப்ரீயாக யோசிக்க விட்டா தானே. சுற்றி நிற்கிறவங்க ஆள் மாத்தியால் ஏதாச்சும் போட்டு குழப்புறது. பிரகாஷுக்கு மட்டுமல்ல பார்க்குறவங்களுக்கும் டென்ஷன் தான். எஸ்ஐ சொன்ன இடத்துக்கு பிரகாஷ் கிளம்ப கணேசன் பதட்டத்தில் கத்த பிரகாஷ் டக்குன்னு சுதாரிக்கிறாரு. ஆனால் அதுக்குள்ள ராஜு உள்ள புகுந்து சொதப்பிட்டாரு. பிரகாஷுக்கு வாய்ப்பு வர்றதும் கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போகிறதும் பல தடவை பார்த்த சீன் தான். பிரகாஷ் எப்படியெல்லாம் யோசிப்பான்னு காயத்ரி புரிஞ்சுக்கிட்ட மாதிரி காயத்ரி பிளானையும் பிரகாஷ் புரிஞ்சுக்கிட்டாரு. அடுத்து பிரகாஷோட பிளான் பக்காவாக இருக்கும். ஏகாம்பரத்தை உதவிக்கு கூப்பிடுறதால மினிஸ்டர் பற்றி ஏதும் விஷயம் தெரிஞ்சுக்கவாக இருக்கலாம். காயத்ரியை வச்சு பிளான் பண்ணுறதை விட இனி காயத்ரிக்கு உதவியாக இருக்கிற மினிஸ்டருக்கு ஏதும் சிக்கலை உருவாக்கினா காயத்ரியோட பிளான்களை தோற்கடிக்கலாம்னு பிரகாஷ் திட்டம் போடுறாரு. காயத்ரி பற்றி புரிஞ்சுக்கிட்ட பென்னி பிரகாஷ் கிட்ட வந்து சேர்ந்த மாதிரி மினிஸ்டரும் வருவாரா? மலர்வழியை கண்டுபிடிக்கிறவரை கார் டிக்கியை பற்றி பிரகாஷ் யோசிக்க மாட்டார். விஜயாவும் கணேசனும் காயத்ரி கிட்ட போய் பத்திரம் மாட்டிக்கிட்ட விஷயத்த சொல்லுவாங்களா?
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.